வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் THANGAM TALKS. அதாவது ஒரு குட்டி கதை. 4 வயது சிறுவனும் அப்பாவும் தான் வாங்கிய புது காரை துடைப்பதற்காக தன் மகனை, 4 வயது மகனை அழைத்துக் கொண்டு சென்று கார்களை துடைத்துக் கொண்டிருந்தார். அப்பா துடைச்சிட்டு இருக்காரு, நல்லா கிளீனா துடைச்சிட்டு இருக்காரு. அப்ப சிறுவன் ஒரு சிறு கல்லை எடுத்து அந்த மகன் காரில் கிறுக்கி கொண்டிருந்தான். அப்பாவுக்கு கோபம் வந்து விட்டது. என்னடா என்ன பண்ற கார்ல அப்படி என்று
மகன் கைகளில்
அடித்தார் 4 முறை. அப்போதுதான் தெரிந்தது தன் கையில் வைத்திருந்தது ஸ்பேனர், இரும்பு ஸ்பேனர் என்று அவருக்கு புரிந்தது.
மகனின்
கைகளில் ரத்தம் சொட்டியது. தன் மகனை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவமனையில் டாக்டர் மருத்துவர் பார்த்துவிட்டு கைகளில் எலும்புகள் முறிந்து விட்டது, இந்த விரல்கள் வளருவது மிகவும் கஷ்டம் என்று மருத்துவர் கூறிவிட்டார்.
உங்கள் மகன்
அப்போது சிறுவன், அப்பா எனக்கு மீண்டும் இந்த விரல்கள் முளைச்சிருமா அப்படின்னு அந்த 4 வயது சிறுவன் தன் தந்தையிடம் கேட்கின்றார். அப்போது அப்பா அழுது கொண்டே வெளியே வருகின்றார். புதிய காரை பார்த்து 4 முறை உதைத்து விட்டு தலையில் கை வைத்து உட்கார்ந்து விடுகிறார். உட்கார்ந்து விட்டு யோசித்துவிட்டு சிறுவன் கிறுக்கியதை திரும்பி பார்க்கின்றார். அந்த சிறுவன் எழுதியது I love you அப்பா என்று எழுதியிருக்கின்றார். எப்போதுதான் மனிதர்களை நேசித்து பொருள்களை பயன்படுத்தப் போகிறோம்? மகனின்
அன்பான பாசத்தை பார்க்காமல்
அவனை அடித்து விட்டோம், பொருளை நேசிக்கின்றோம். எப்போதுதான் நாம் மனிதர்களை நேசிக்கப் போகின்றோம்? எப்போதுதான் மனிதர்களை நேசித்து பொருள்களை பயன்படுத்தப் போகிறோம்? இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, மனிதர்களை நாம் நேசிக்க கற்றுக்கொள்வோம், பொருள்களை சரியாக பயன்படுத்துவோம் நண்பர்களே.